இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths பயிற்சி 3.2இல் 2nd sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றிற்கு மீசிமா காண்க. அதாவது மீச்சிறு பொது மடங்கு. இது மீசிமான்னு சொல்லலாம், இல்லை மீப்போமா, இல்லை மீப்போவா, எப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நமக்கு 6 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்டிவிஷன்லையும் மீசிமானா என்னது, இது வந்து பெரிய மதிப்பு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பாருங்கள், செகண்ட் சம்மில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? 4 x square into y comma 8 into x cube into y square கொடுத்துருக்காங்களா? இப்போ தான் பிடிச்சி எழுதியிருக்கோம். இப்போ 4 ஃபஸ்ட்டு பாருங்கள், எல்சிஎம் போடும்போது 4 2 4 ரெண்டால் போட்டு 2 2 4, அடுத்து என்ன வரும்? ஓ 2 2. இது எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்கு 2 அப்படின்னு எழுதலாமா? அப்போ ரெண்டின் அடுக்கு 2 இன்ட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயர்ன்றது அப்படியே வந்துடும், இந்த ஒய்ன்றது அப்படியே வந்துடும். சரிங்களா? இன்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்து 8 நம்ம வந்து போடலாமா? வகுக்கும் போது 8ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 4 2 8. மறுபடியும் ரெண்டால் போடலாம். 2 2 4, மறுபடியும் ரெண்டால் போடலாம். ஒரு 2 2. இது எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. இப்போ ரெண்டின் அடுக்கு 3. சரிங்களா? இன்ட்டு எக்ஸ் கியூப் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், ஒய் ஸ்கொயர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இதில் இப்போ எது வந்து பெரிய, இப்போ ரெண்டு அடுக்கு 2, ரெண்டு அடுக்கு 3, இதை விட இது பெருசு. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு பென்சில் எடுத்துக்கோங்க. எது இதில் பெருசாக இருக்குது அப்படின்றது இப்படி ஒரு வட்டம் மாதிரி கூட போட்டுக்கோங்க ரஃபாக. ரெண்டு அடுக்கு 3 இதை விட பெருசு. அடுத்து எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கியூப், இப்போ எக்ஸ் கியூப் பெருசு. அடுத்து ஒய்யை விட ஒய் ஸ்கொயர் பெருசு. அப்போ என்ன வரும்? ஒய் ஸ்கொயர். சரிங்களா? அப்போங்க நீங்கள் மீச்சிறு பொது மடங்குன்னு எழுதினாலும் சரி, இல்லை மீசிமான்னு எழுதினாலும் சரி, உங்கள் கொஷின் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம் இல்லையா? மீப்போமா இல்லை மீசிமா எடுத்து எழுதி டேரெக்டாக ரெண்டின் அடுக்கு 3 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 3 இன்ட்டு ஒய்யின் அடுக்கு 2 எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டின் அடுக்கு 3 இது எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 பெருக்கும் போது 2 2 4, 4 இன்ட்டு 2 8. அப்போ என்ன வரும்? 8 x cube into y square. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 9 a cube into b square comma 12 a square into b square into c. ரெண்டும் எடுத்து எழுதி தனித்தனியாக எடுத்து எழுதியிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த 9 வகுக்கும் போது 3 போடலாமா? 3 இன்ட்டு 3 9. அடுத்து 3 போடும்போது ஒரு 3 3. இப்போ 2 3 இருக்குது. இது எப்படி எழுதலாம்? நம்ம 3 அடுக்கு 2ன்னு எழுதலாமா?
இன்ட்டு ஏ கியூப் இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பி ஸ்கொயர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து 12 அதே போல் 3 போடலாமா? 3 4 இன்ட்டு 3 12. இப்போ ரெண்டால் போடலாம். 2 இன்ட்டு 2 4, திரும்ப ரெண்டால் போடலாம். ஒரு 2 2. இப்போ என்ன வரும்? 3 ஒன்று தான் இருக்குது. அப்போ 3 அடுக்கு 1 இன்ட்டு 2 2 இருக்குது. அப்போ 2 அடுக்கு 2 இன்ட்டு இங்கே ஏ ஸ்கொயர் இருக்கா? ஏ ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து பி ஸ்கொயர் இருக்கா? பி ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். சி இருக்கா? சி அப்படியே போட்டுக்கலாம். இப்போது இதில் எது பெருசாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணிக்கலாமா? 3 அடுக்கு 2 இருக்குது, 3 அடுக்கு 1 இருக்குது. அப்போ இதை விட இதுதான் பெருசு. அப்போ இது பென்சிலில் உங்களுக்கு தேவை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படியே எடுத்து எழுத முடியும்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? 2. இப்போ 2 அடுக்கு 2. இப்போ இதுதான் பெருசு. இது ஒன்று தான் இருக்குது, அப்போ இதுதான் பெருசு. அடுத்து ஏ அடுக்கு 2, ஏ அடுக்கு 3, ஏ அடுக்கு 3 தான் பெருசு. அடுத்து இங்கே பி அடுக்கு 2, பி அடுக்கு 2. அப்போது ரெண்டுமே சமமாக இருக்குது. அப்போ எடுத்து எழுதிக்கலாம். சி அடுக்கு 1ன்னும் போது இதுதான் பெருசு. சரிங்களா? இது ஆர்டர் எடுத்து எழுதிக்கலாமா? மீ போமா மீச்சிறு பொது மடங்கு கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து 3 அடுக்கு 2ன்னு வருமா? அடுத்து என்ன? 2 அடுக்கு 2. அடுத்து ஏ அடுக்கு 3 இன்ட்டு அடுத்து என்ன? பி அடுக்கு 2 இன்ட்டு சி அடுக்கு 1. மேலே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். ஈக்குவல் 3 3 ரெண்டு டைம் பெருக்கணும். அப்போ என்ன வரும்? 3 இன்ட்டு 3 வருமா? 3 இன்ட்டு 3 9 இன்ட்டு 2 ரெண்டு தடவை பெருக்கணும். அப்போ 2 இன்ட்டு 2 4 இன்ட்டு ஏ கியூப் அப்படியே வந்துடும், இன்ட்டு பி ஸ்கொயர் அப்படியே வந்துடும், இன்ட்டு சி அப்படியே வந்துடும். ஈக்குவல் இப்போ 9 4 பெருக்கலாமா? 9 4 பெருக்குனா 36. அப்புறம் பக்கங்கிற அந்த ஏ ஸ்கியூப் அப்படியே வந்துடும், இன்ட்டு பி ஸ்கொயர் அப்படியே வந்துடும், இன்ட்டு சி அப்படியே வந்துடும். இது நமக்கு தேவையான செகண்ட் சப்டிவிஷனுக்கான மீசிமா, அதாவது மீச்சிறு பொது மடங்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன? 16m, 12m square into n square comma 8n square. இப்போ தனித்தனியாக கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சா? முதல்ல இது இப்போ இந்த 16 வகுக்கும்போது என்ன வரும்? ரெண்டால் போடலாமா? எப்பவுமே ஃபஸ்ட்டு போடுறத வந்து ரெண்டால் போடுங்க. இது ரெண்டால் வரல அப்படின்ற பட்சத்தில் மூணால் போடுங்க. சரிங்களா? அப்போ ரெண்டால் போடும்போது 14 எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 இருக்குது. இப்போ 8 2 16. அடுத்து 8 ரெண்டால் போடும்போது 4 2 8. திரும்ப 4 ரெண்டால் போடும்போது 2 2 4. திரும்ப 2 ரெண்டால் போட்டால் 1 2 2. அப்போ எத்தனை? 1 2 3 4 இருக்குது. இது எப்படி எழுதலாம்? 2 அடுக்கு 4ன்னு எழுதலாமா? இன்ட்டு இந்த எம் அப்படியே வந்துடும். அடுத்து 12 12 ரெண்டால் போடும்போது 12 எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டு 12. திரும்ப ரெண்டால் போடலாமா? மூணு ரெண்டு ஆறு. அடுத்து மூணால் போட்டால் ஒரு மூணு மூணு. எப்படி எழுதலாம்? ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டு இன்ட்டு அடுத்து மூணு ஒன்று தான் இருக்குது. அப்போ மூணு அடுக்கு ஒன்று. போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். Into m square into n square. சரிங்களா? அடுத்து எட்டு. இங்கே எட்டு பங்கு போட்டுருக்குமா? எட்டு எத்தனை இருக்குது? மூணு நமக்கு வரும். அப்போ என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு மூணு வருமா? Into n square. இப்போ எது பெருசாக இருக்குது? ரெண்டின் அடுக்கு நாலு, அதை விட பெருசு எதுவுமே இல்லை. அப்போ ரெண்டின் அடுக்கு நாலு தான் பெருசு. அடுத்து எம்மில் எம் ஸ்கொயர் தான் பெருசாக இருக்குது. அடுத்து என்னில் என் ஸ்கொயர். அப்போ ரெண்டுமே சமம் தான், என் ஸ்கொயர். அப்படியே எடுத்து எழுதும் போது எந்த மதிப்பு பெருசாக இருக்கோ அதான் நம்ம எடுத்து எழுதணும். இங்கே பாருங்கள், மூணு இருக்கா? மூணு அடுக்கு ஒன்று. அப்போ இந்த ஒன்றா இருக்கிறது நமக்கு பெருசு. இப்போ என்ன வரும்? ரெண்டின் அடுக்கு நாலு. இப்போ மீப்போமான்னு எடுத்து எழுதி கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டின் அடுக்கு நாலு இன்ட்டு அடுத்து என்ன வரும்? மூணு அடுக்கு ஒன்று இன்ட்டு அடுத்து என்ன வரும்? எம் ஸ்கொயர் இன்ட்டு அடுத்து என்ன? என் ஸ்கொயர் ஈக்குவல். இப்போ ரெண்டின் அடுக்கு நாலு. அப்போ ரெண்டு என்ன பண்ணணும்? நாலு தடவை பெருக்கணும். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு பெருக்கணும் 16. அப்போ இங்கே என்ன வரும்? 16. மூணு ஒரு தடவை பெருக்கணும், மூணு தான் வரும். Into m square into n square. சரிங்களா? ஈக்குவல் 16 மூணு பெருக்கலாமா? 16 மூணு பெருக்குன்னா ஆறு மூணு 18க்கு எட்டு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு, மூணு மூணு நாலு, நாற்பத்தி எட்டா? 48 m square into n square. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷனுக்கான மீச்சிறு பொது மடங்கு. இப்போ fourth subdivision, p square minus 3p plus 2 comma p square minus 4. நமக்கு ரெண்டு காரணி கொடுத்துருக்காங்களா? ரெண்டும் பாருங்கள், தனித்தனியாக எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த p square minus 3p plus 2, இது காரணி மெத்தடில் இருக்கா? காரணிப்படுத்திக்கலாமா? முன்னே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன்று இன்ட்டு இங்கே முன்னே என்ன நம்பர் இருக்கோ அதை கொண்டு இது கூட பெருக்கிறதுக்கப்புறம் தான் நம்ம காரணிப்படுத்தணும். இப்போ ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. அடுத்து இங்கே இருக்குது மைனஸ் மூணு. மைனஸ் மூணு போட்டுக்கலாமா? இப்போ நமக்கு பெருக்குன்னா ரெண்டு ஒன்று, கூட்டினாலும் கழிச்சாலும் மைனஸ் மூணு ஒன்று. இப்போ என்ன பண்ணலாம்? ஒன்று இன்ட்டு ரெண்டு, ரெண்டுத்துக்கு மைனஸ் போடலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்கா? கூட்டினா மைனஸ் மூணு. சரிங்களா? இப்போ இங்கே பி இருக்கிறதுனால பி மைனஸ் ஒன்று இன்ட்டு பி மைனஸ் இரண்டு. சரிங்களா? இதுக்கான காரணி. அடுத்து பாருங்கள், பி ஸ்கொயர் மைனஸ் நாலு இருக்குது. இது என்ன பண்ணலாம்? அந்த பி ஸ்கொயர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அந்த நாலு காரணிப்படுத்தினா ரெண்டால் ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு ஸ்கொயர் எழுதலாமா? இப்போது பி ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர், இது நமக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா a square minus b square அப்படின்னும் போது a plus b into a minus பின்னு வருமா?
அப்போ இந்த மெத்தட் இருக்கிறது இப்ப நம்ம பிரித்து எழுதலாமா? அப்போ a plus b a minus பின்னு இருக்கிறது இங்கே நமக்கு பி ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணலாம்? பி ப்ளஸ் 2 இன்ட்டு பி மைனஸ் 2 அப்படின்னு நம்ம எடுத்து எழுதலாமா? இப்போ ரெண்டுத்தையும் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கான மீப்போமா மீச்சிறு பொது மடங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதில் இந்த இதில் எது பெருசாக இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதுவோம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே பி மைனஸ் 1 1 தான் இருக்குது. அப்போ இதுதான் பெருசு. எடுத்து எழுதிக்கலாமா? பி மைனஸ் 1, அடுத்து பி மைனஸ் 2. இப்போ இங்கேயும் பி மைனஸ் 2 இருக்குது, இங்கேயும் பி மைனஸ் 2 இருக்குது. ரெண்டும் அடுக்கு 1 1 சமமாக தான் இருக்குது. அப்போ பி மைனஸ் 2, அடுத்து என்ன? பி ப்ளஸ் 2, இது 1 தான் இருக்குது. அப்போ இதுதான் பெருசு. பி ப்ளஸ் 2 எடுத்து எழுதும் போது மேலேருந்து லைனாக ஆர்டராக என்ன பெருசாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்து எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ அடுத்து பாருங்கள், அஞ்சாவது subdivision 2x square minus 5x minus 3 comma 4x square minus 36. இப்போ ரெண்டு காரணி நம்ம கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு காரணிக்கான மீசிமா, அதாவது மீச்சிறு பொது மடங்கு நம்ம கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு காரணி நம்ம எடுத்து எழுதியாச்சு, ரெண்டாவது காரணி எடுத்து எழுதியாச்சு. இது சுருக்கலாமா? நம்ம எப்படி இருக்குது? காரணி மெத்தடில் இருக்குது. அப்போ காரணிப்படுத்தும் போது முன்னாடி என்ன இருக்குது? 2 இருக்குது. அப்போ ரெண்டையும் இந்த மூணையும் பெருக்கணுமா? 2 இன்ட்டு 3 6. நம்ம ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 6. அடுத்து பாருங்கள், மைனஸ் 5, மைனஸ் 5 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பெருக்குன்னு நமக்கு மைனஸ் 6 வரணும், கூட்டினால கழிச்சாலோ நமக்கு மைனஸ் 5ன்னு வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? 1 இன்ட்டு 6 போட்டுக்கலாமா? 1 இன்ட்டு 6 6, மைனஸ் 1. அப்போ பெரிய எண்ணுக்கு 6க்கு மைனஸ் போடும்போது ப்ளஸ் 1 இன்ட்டு மைனஸ் 6 மைனஸ் 6, ப்ளஸ் 1 மைனஸ் 6 கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 5. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து எக்ஸுக்கு முன்னாடி என்ன மதிப்பு இருந்துச்சுன்னா, இப்போ எதுவுமே இல்லை, 1 தான் அர்த்தம். இப்போ கீழே நம்ம 1ல் வகுக்கும் போது அதே நம்பர் தான் வரும்ன்ட்டு அப்படியே எடுத்து நம்ம எழுதிப்போம். ஆனால் இங்கே 2 கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மூணுக்கு 2 எடுத்து இது கூட நம்ம வகுக்கணும், ரெண்டுத்துக்கு கூடி வகுக்கணும். 1 இருந்தால் 1 போட்டு நமக்கு அதுதான் கிடைக்கும். பட் இங்கே 2ன்னு இருக்கா? இப்போ 2 போட்டு வகுக்கலாமா? 1 2 3 2 6, 1 பை 2ன்னு இருக்குது. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இது எப்படி எழுதணும்னா 2 எக்ஸ் இருக்கா, எக்ஸு ப்ளஸ்ஸு 1. அடுத்து இதை வந்து 2 கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ என்ன வரும்? எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். எக்ஸு 3 மைனஸ் இருக்கா, மைனஸ் 3 வருமா? இது இதுக்கான காரணி. சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்போ 4 எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் 36 இருக்குது. இப்போ இதை சுருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? இதுலேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்க்கலாமா? 4 வெளியே எடுத்துடலாம். 4 வெளியே எடுத்துட்டா உள்ள ஒரு எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வரும். 4 into x square x square minus 36 எத்தனை நாள் இருக்குது? 9 இன்ட்டு 4 36.
இப்போ 4 அப்படியே இருக்கட்டும். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 வகுக்கும் போது 9, மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு. சரிங்களா? மூணால் போடும்போது 3 இன்ட்டு 3 9, திரும்ப மூணால் போடும்போது 1 இன்ட்டு 3 3. இது எப்படி எழுதலாம்? மூணின் அடுக்கு இரண்டுன்னு எழுதலாமா? இப்போ நமக்கு எப்படி இருக்குது? A square minus B square மெத்தடில் இருக்கா? அப்போ இது எப்படி எழுதலாம்? A plus B into A minus பின்னு எழுதலாமா? ஏ மைனஸ் பி. சரிங்களா? அப்போ மாற்றி எழுதும்போது நமக்கு என்ன வருங்க? 4 அப்படியே வந்துடும். இங்கே எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் 3 இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 3. சரிங்களா? இதுக்கான மீப்போமா, மீச்சிறு பொது மடங்கு கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை மீப்போமா மட்டும் எடுத்து எழுதினாலும் ஓகே தான். ஈக்குவல். இப்போ எது பெருசு அப்படின்னு பார்க்கணும். இது 4 இருக்கு பார்த்தீங்களா? அந்த 4ன்றது அப்படியே ஃபஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம் நம்ம. இதுதான் நமக்கு பெருசு, வேறு எந்த நம்பரும் கிடையாது. அடுத்து ஃபஸ்ட்டு பேர் இப்போ 2 எக்ஸு ப்ளஸ் 1 இருக்குது, வேறு எதாவது இருக்கான்னா இல்லை. அப்போ அந்த 2 எக்ஸு ப்ளஸ் 1ன்றது தான் பெருசு. எழுதிக்கலாமா? 2 எக்ஸ் ப்ளஸ் 1. இப்போ அடுத்து ரெண்டாவது என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் 3. இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது. அடுத்து இங்கேயும் ஒன்று தான், அங்கேயும் ஒன்று தான். அப்போ ரெண்டுமே சமம் தான். இப்போ எக்ஸ் மைனஸ் 3 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 3. இப்போ எக்ஸ் ப்ளஸ் 3 அப்படி எடுத்து எழுதிக்கலாமா நம்ம? வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? பாருங்கள், சிக்ஸ்த் அப்ரிவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 எக்ஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 4 எக்ஸ் மைனஸ் 6 ஒய் ஹோல் ஸ்கொயர். அடுத்து 8 எக்ஸ் க்யூப் மைனஸ் 27 ஒய் க்யூப் கொடுத்துருக்காங்களா? இந்த கொடுத்துருக்க மூணு காரணியுமே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் இருக்கிறது இந்த ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இந்த டேர்மில் என்ன காமனாக வெளியே எடுக்க முடியும் பார்க்கலாமா? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ காமனாக என்ன எடுக்க முடியும்? இதுலேருந்து எக்ஸ் மட்டும் தான் வெளியே எடுக்க முடியும். அப்போது எக்ஸ் வெளியே எடுத்துடலாமா? அப்போ உள்ளே என்ன இருக்கும்? 2 எக்ஸ் இருக்குமா? மைனஸ் அடுத்துனா 3 ஒய். நான் ஒரு எக்ஸை வெளியே எடுத்துட்டோம். எக்ஸ் ஸ்கொயர்லேருந்து ஒரு எக்ஸை வெளியே எடுத்துட்டோம், 3 எக்ஸ் ஒய்லேருந்து ஒரு எக்ஸை வெளியே எடுத்துட்டோம். சரிங்களா? இது ஸ்கொயர், இந்த ஸ்கொயர் எல்லாத்துக்குமே வரும். அப்போது ஹோல் ஸ்கொயரை போட்டுக்கோங்க. இப்போது இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்கும் போது என்ன வரும்? இந்த எக்ஸுக்கும் வரும், இந்த டேர்முக்கும் வரும், இந்த டேர்முக்கும் வரும். அப்போ எப்படி எழுதலாம்? இந்த எக்ஸ் ஸ்கொயர் உள்ளே கொண்டு பெருக்கும் போது அடுத்து 2 எக்ஸ் மைனஸ் 3 ஒய் ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், 4 எக்ஸ் மைனஸ் 6 ஒய் ஹோல், இப்போ 4 எக்ஸ் மைனஸ் 6 ஒய் ஹோல் கியூப். இப்போ ஹோல் கியூப் என்னமோ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட் இந்த க்யூப் அப்படியே இருக்கட்டும், இதை நம்ம பிரிச்சுட்டு அப்புறமா க்யூப் உள்ளே கொண்டுக்கலாமா? இப்போ இந்த 4 எக்ஸ் 6 ஒய் இதெல்லாம் காமன் என்ன எடுக்கணும்னா ரெண்டு ரெண்டு வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? 2 எக்ஸு, ரெண்டு ரெண்டு 4 எக்ஸு. அடுத்து மைனஸ் ஆறில் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு. அப்போ மூணு ஒய்னு வரும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஒய் அப்படியே வந்துடும். இந்த ஹோல் கியூப் இது எல்லாத்துக்குமே வரும். இப்போ ஹோல் கியூப், இந்த ஹோல் கியூப்பை உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னாகும்? ரெண்டு க்யூப்னு வருமா? ரெண்டு கியூப் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஹோல் கியூப். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ எட்டு கியூப் மைனஸ் 27 ஒய் கியூப். இது நமக்கு எப்படி இருக்குது? ஃபார்முலா மெத்தடில் A cube minus B cube மெத்தடில் இருக்கா? இதை பிரித்து எழுதுனா எப்படி எழுதுவோம்? A minus B into A square plus AB plus B square இந்த மெத்தடில் வருமா? பிரித்து ஏன்ற இடத்துல நமக்கு என்ன இருக்குது? எட்டு எக்ஸ் இருக்குது. பின்ற இடத்துல 27 ஒய் இருக்குது. சரிங்களா? இந்த ஃபார்முலா போய் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ இங்கே மட்டும் நமக்கு க்யூப் இருக்குது. இந்த நம்பர்ஸ் நமக்கு எட்டு 27 இருக்குது. இதை மாற்றிட்டு இதை அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போது இப்போ ரெண்டு எட்டு இருக்குது. இப்போ எட்டுக்கு வந்து நம்ம எல்சிஎம் போடும்போது ரெண்டால் ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, திரும்ப ரெண்டால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, திரும்ப ரெண்டால் ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ ரெண்டு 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 மூணு ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டின் அடுக்கு மூணு இன்ட்டு எக்ஸ் அடுக்கு மூணு வருமா? மைனஸ் 27. அதே இப்போ 27 மூணால் போடலாமா? மூணால் போடும்போது ஒன்பது இன்ட்டு மூணு 27. மறுபடியும் மூணால் போட்டால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, திரும்ப மூணால் போட்டால் மூணு ஒன்று இன்ட்டு மூணு மூணு. அப்போ என்ன? ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. மூணு அடுக்கு மூணு இன்ட்டு ஒய் க்யூப்னு வருமா? ரெண்டுலேயும் க்யூப் காமனாக இருக்குது. இப்போது வெளியே எடுத்துடலாமா? இப்போ ரெண்டு எக்ஸ் ஹோல் க்யூப் மைனஸ் மூணு ஒய் ஹோல் க்யூப். இப்போ நம்ம ஃபார்ம் அப்ளை பண்ணும்போது இப்போ ஏவுக்கு என்ன? டூ எக்ஸ், பிக்கு வந்து என்ன? Three Y. First A minus பியா? அப்போ two x minus three y. அடுத்து என்ன இருக்குது? ஏ ஸ்கொயரா? ஏ ஸ்கொயர்னா two x whole square plus அடுத்து ஏபின்னு இருக்கா? அப்போது டூ எக்ஸ் இன்ட்டு த்ரீ ஒய். அடுத்து கீழே எழுதுகிறேன் பாருங்கள். அடுத்து என்ன? ப்ளஸ் பி ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? ப்ளஸ் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் இந்த ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் அப்படியே வந்துடும். இப்போ இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அடுத்து ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மூணு ஒய், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, எக்ஸும் ஒய் பெருக்கல் இருக்குது. அப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய்னு வந்துருமா? ப்ளஸ் பிற இந்த ரெண்டு மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது மூணு ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர்னு வருமா? மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒய் ஸ்கொயர் அப்படியே கிடைக்கும். சரிங்களா? இப்போ மூணு தான் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுக்கான மீச்சிறு பொது மடங்கு என்ன? Two x square minus three x y whole square comma four x minus six y whole cube comma eight x cube minus 27 y cube. சரிங்களா?
ஃபஸ்ட்டு நம்பர்ஸில் பாருங்கள், நமக்கு என்ன இருக்குது? ரெண்டின் அடுக்கு மூணு மட்டும்தான் இருக்குது. அப்போது இதுதான் நமக்கு பெருசு. எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டின் அடுக்கு மூணு. அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். வேறு எதுனா இருக்குதா? எதுவும் கிடையாது. அப்போ இதுதான் பெருசு. எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸு மைனஸ் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர் இருக்குது. இதை விட பெருசு எங்கே இருக்க பாருங்கள். இங்கே டூ எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஹோல் க்யூப். இதை விட பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கிடையாது. அப்போது இதுதான் பெருசு. அப்போ ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஹோல் க்யூப். இப்போ அடுத்து பாருங்கள், நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர். நமக்கு இது ஒன்று மட்டும் தான் இருக்குது. அப்போ இதுதான் நமக்கு பெருசு. இப்போ இன்ட்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல். இப்போ ரெண்டு மூணு டைம் பெருக்கணும். ரெண்டு கியூப் இருக்கா? இப்போ ரெண்டு மூணு டைம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ எட்டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ஹோல் க்யூப் இன்ட்டு நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர்னு வருமா? இதுதான் நமக்கு தேவையான மீச்சிறு பொது மடங்கு. சரிங்களா?